வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஒரு மருத்துவ மாணவி காதல் தோல்வியினால மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒரு மருத்துவம் படிக்கிற அளவுக்கு முயற்சியும் திறமையும் அறிவும் இருக்கிற ஒரு பெண்ணு ஒரு காதல் தோல்விக்காக அவ்வளவு விரக்தியில தன்னோட பெற்றோரை மறந்து இப்படி ஒரு தற்கொலை முடிவை எடுத்துக்கிறது அவ்வளவு எளிதா ஆயிருச்சா அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஒரு பெற்றோரா நம்ம எங்கேயாச்சும் கடமை தவறுறோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா காதலை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்துருக்கிறோமா? சாப்பிட கத்துக் கொடுக்குறோம், நடக்க கத்துக் கொடுக்குறோம், விளையாட கத்துக் கொடுக்குறோம், படிக்க கத்துக் கொடுக்குறோம், அந்த உலகத்தை பார்க்க கத்துக் கொடுக்குறோம், எல்லாமே செய்யற நம்ம காதலை மட்டும் சினிமால இருந்து தானங்க கத்துக்கிட்டோம். நம்ம தலைமுறை வரைக்கும் காதல் மறுக்கப்பட்டிருக்கு, எதிர்க்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு காதலை ஏத்துக்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஆனா அதை சரியா அந்த பிள்ளைங்க செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம தவறிட்டோம். ஏன்னா சினிமால பாக்குற காதல் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு காம்புல ஒரு பூ மலரும், அந்த பூ மலர்ந்து கீழே உதிர்ந்துச்சுன்னா மறுபடியும் எந்திரிச்சு ஒட்டாது, காதல்ல தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அருவியில இருந்து கீழே விழுந்து செத்து போயிடணும். இந்த மாதிரி ஒரு மிகைப்படுத்தப்பட்ட இதை இந்த சினிமால பார்த்துட்டு, ஆனா அந்த ஹீரோஸ்லாம் பாருங்களேன், 50 வயசு 70 வயசு ஆனாலும் அடுத்தடுத்த ஹீரோயின்ஸ் கூட அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதை பார்த்து காதலை பற்றிய சரியான புரிதல் இல்லாம பிள்ளைங்க எவ்வளவு எளிதா இந்த இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டு போயிடுறாங்க பாத்தீங்களா? காதலை ஏத்துக்கிறேன்னு பெருந்தன்மையா சொல்ற சில பெற்றோர்கள் கூட சொந்த ஜாதியில காதலிக்கணும், சொந்த மதத்துல காதலிக்கணும், நம்மளை விட ஸ்டேட்டஸ்ல அதிகமா இருக்கணும், நல்லா படிச்சவங்களா இருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னு தவறான கற்பிதங்களையும் புரிதல்களையும் தான் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துறோம். ஒரு பெற்றோரா பிள்ளைகளுக்கு காதலை பற்றிய தெளிவு நம்ம என்ன கொடுக்கணும் தெரியுமா? வாழ்க்கை காதலை விட மேன்மையானது, வாழ்க்கை அதை விட பெரியது. ஒரு காதல பிரிவு வந்துருச்சுன்னா கடந்து போங்க. இன்னும் காதல் இருக்கு, இன்னும் வாழ்க்கை இருக்கு, இன்னும் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அந்த நேரத்துல உலகம் இருட்டாதான் இருக்கும் அப்படிங்கிற போது பெற்றோர் நம்ம பிள்ளைகளை அரவணைச்சுக்கணும். எல்லாரும் அதை கேலி பேசினா கூட நம்ம பெற்றோர் அவங்கள அரவணைச்சிட்டு அந்த நேரத்துல அவங்கள கடந்து போக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம இழக்க வேண்டி இருக்காது. பூகம்பமோ வெள்ளமோ நிலச்சரிவோ எது வந்து அந்த இடம் அழிந்தாலும் மீண்டும் அங்கே பூக்கள் பூக்கின்றன, காய்கள் கனிகின்றன, குழந்தைகள் பிறக்கின்றன, மகிழ்ச்சி இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லணும்.